ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை வீசி உப்பில குளிட்டாலே உண்மைதை அமர்தமாகும். உப்பணமோடு வாழனும் முகங்கடு திருவராயினும் கப்பி பசியோடு கடும் பசியாகும் தானே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதிரிவு. கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்டது பொய், தீரி விசாரிப்பது பொய் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது புரிந்து தங்கள் இடத்தில் ஒரு சில விவரங்களை கேட்டு தெரிஞ்சால விரும்புகின்றேன்.
அருமையா சொன்னீங்க. ஒப்பிடமுகம் மலர்ந்து உபசரித்து உணவு பேசி உப்பில்லாத கூழ் வார்த்தாலும் உண்பது அமிர்தமாகும். தெய்வலக வாசினீங்க, பூலோக வாசினாங்க. தெய்வலக வாசிக்கா இருந்தாலும் தெய்வங்களுக்கு பணிவிட செய்கிற நீங்க பூலோகத்துல திணை காட்டுக்குள்ள திணை காவலை பார்க்கிற சந்திக்க வந்திருக்கீங்கன்னா இதுவே பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த புண்ணியமாக கருதுறோம். பாருங்கள் சுவாமி, இதுவே நாடா இருந்தா உங்களை கொடுக்கிற வரவேற்பு வேற மாதிரியா இருக்கும். ஆனா இது காடு, காட்டுக்குள்ள நீங்க வந்திருக்கீங்க, காவலை பார்க்கணும். நாங்க வந்ததால எங்களுக்கு வாழ்த்து சொல்வதற்கு தாங்கள் வந்த காரணத்தினால. ஏன்னா தெய்வங்களை நேரில் சந்திக்கிறவர் நீங்க, நாங்க அப்படி கிடையாது. ஒரு கலை வைத்து இதுதான் தெய்வம்னு சொல்லி அதற்கு பூஜைகள் செய்யக்கூடிய சாதாரண மானிட பிறவி. அப்படி இருக்கும்போது இந்த ஆறு அறிவு படைத்த மானிட பிறவியே ஏழு அறிவு படைத்த தெய்வத்துக்கு நிகராக உள்ள நீங்க பார்க்க வந்திருக்கீங்கன்னா இதுவே பெரிய பாக்கியமா நாங்க கருதுறோம். நடந்தது, நடந்திருக்கிறது, நடக்க போறது அத்தனையுமே அறிஞ்சவர், தெரிந்தவர், புரிந்தவர் நீங்க. ஆனா எங்களுக்கு நடந்தது தெரியும், நடந்துட்டு இருக்கிறது தெரியும். இதன் பிறகு என்ன நடக்குங்கிறது சில விஷயங்கள் தெரியும், பல விஷயங்கள் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது வாங்க, நீங்க பல விஷயங்கள் கேட்கணும். கேள்விகள் கேட்பதான் பகுத்தறிவு வளர்வதற்கு என்று பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அதனால தாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு என் சிற்றறிவு கட்டியவாறு பதில் சொல்ல சித்தமா இருக்குதே. வாங்க கேளுங்க, கண்டிப்பா பதில் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கு. கேளுங்க சுவாமி.
அருமையான வச்சு, பெருமையான வச்சு, பணிவான வச்சு, பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. மூன்று வாசகங்கள் முதல் எழுத்து தான் பதவியில் வரும்.
பதவின்னு வரும், பணிவு வரணும், துணிவோட இருக்கணும், பதவியை காப்பாத்திக்க முடியும்.
பதவி வருகின்ற போது பணி மட்டும் இருந்தால் போதுமா? அப்ப துணிவோடு இருந்தால் தான் இந்த பதவியை நிலையாகவும் சரியாகவும் பயன்படுத்த முடியும்.
ஆமாங்க.
எப்படின்னா சோழ நாட்டுல தன்னிடம் இருந்த பொன்னையும் பொருள் எடுத்து உங்களை மாதிரி ஒரு பொம்பளை புள்ள கம்பனுடைய பாதங்களை காணிக்க வைக்கிறாள்.
ஆ சரி. ஆஹா.
என்ன சொல்லி வைக்கிறாள்? ஐயா, என்னுடைய பெயரையும் என் நாட்டுடைய பெயரையும் வீட்டு சுவற்றில் கவிகளாக பொருத்தப்பட வேண்டும் சொல்லி.
ஆ
அந்த பொண்ணு வைத்ததோ ஐநூறு பொண்ணுகள் மட்டுமே. கமலகாப்பட்டினம் எடுத்து பார்க்கிறார், உன்னிடம் இருப்பது ஐநூறு பொண்ணுகள் மட்டுமே என்று சொல்லி அரை பாடலை பாடுகிறான். தண்ணீரும் காவேரிய தார்வேந்தன் சோழனே, மண்ணளதும் சோழ மண்டலமே பெண்ணாவாள். கவியை நிறுத்தி விட்டான். பெண்மகள் அழுது கொண்டிருக்கிறார். சோழ நாட்டின் நடைபெணைத்து துறந்தாள் அவை மூதாட்டி. அந்த வீட்டுக்கிட்டே வருகின்ற போது அவை மூதாட்டிக்கு தாகம் ஏற்படுகிறது. அம்மா ரொம்ப தாகமா இருக்கிறது, அருந்துவதற்கு ஏதாவது தாருங்கள் கேட்கிறாள். அந்த பெண்மகள் அழுது கொண்டே தன்னுடைய வீட்டுக்கு சென்று தண்ணீரும் இருந்த கேப்பக்குலை கரைத்து அவை மூதாட்டிக்கு கொடுக்கிறாள். அவை மூதாட்டி வாங்கி அருந்துவதற்கு அண்ணாந்து பார்க்கின்ற போது வீட்டு சுவற்றில் எழுதப்பட்ட கவிகளாகப்பட்டது பாதுகாக்கின்றதே, இதுக்கு என்ன காரணம் என்று கேட்கிறான். நடந்த சம்பவத்தை சொல்லுகிறாள். யாரு? பெண்மகள் அவை மூதாட்டியிடம். அப்பதான் அவை மூதாட்டி சொல்கிறார், நீர் கொடுத்த கூழுக்காக அந்த கவியை நான் பூர்த்தி செய்கிறேன் என்று சொல்லி அன்பரும் சிலம்பி அறிவின் தாளணியும் செம்போர் சிலம்பிய சிலம்பு என்று கம்படு கவி விட்ட கவிக்கு அவை மூதாட்டி பெருமை சேர்த்தது போல இந்த இடத்துல தங்களுக்கு பெருமை சேர்க்கல வந்திருக்கேன். அதை மட்டும் இல்லாம அவை மூதாட்டி பெரிய ஆள் தான்.
அப்பேற்பட்ட அவை மூதாட்டியே சாதாரண ஒரு மாடு மேய்க்க பையனை தோத்து போயிட்டாங்க. கம்பனும் பெரிய ஆளு, கம்பனும் ஒரு சாதாரண மாடு மேய்க்க பையனை தோத்து போயிட்டாங்க. ஆக எந்த இடத்துல எதை செய்யணும், எந்த இடத்துல எதை செய்யக்கூடாது. ஆணவம் அழிந்துவிடும், அகங்காரம் ஒடுங்கிவிடும், நீதியும் நேர்மையும் தான் தலைவிரிச்சாடும் இருக்கேன், தலை கொண்டு நிற்கும் இருக்கார்கள். இதற்கு ஒரு அடிப்படை என்னன்னா, இந்த கௌதமரிசி மனைவி அகலிகை தெரியுமா உங்களுக்கு? படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க.
சரி,
ஏன் சொன்னா நம்ம நாட்டுடைய கலாச்சாரங்கள் மரபுகள் அன்னை வரும்போது ஒரு ஒரு உதாரணம் மட்டும் கொடுத்தாங்க. நம்ம நாட்டுடைய கலாச்சாரங்கள் மரபுகளுக்கும் இன்னைக்கு நாளையும் நாளை மறுநாள் ஒரு கும்பாசம் செய்ய போறாங்க. அதுதான் நம்ம நாட்டுடைய கலாச்சாரங்களுக்கு முன் உதாரணம். அந்த ஒருவனுக்கு ஒருத்தி என்று எடுத்துக்காட்டாக வழங்கியது. இன்னைக்கு நிறைய பேசலாம், அதை பேச வேண்டாம். இப்ப ஏன் சொல்றேன்னா, கௌதமரிசி அவருடைய மனைவியாகப்பட்டது அகலிகை. எதுக்கு சொன்னா, நாரதனாகப்பட்டும் திருலோக சஞ்சாரி, ஒரு நாளைக்கு மேல் ஒரு இடத்தில் தங்கக்கூடாது. ஒவ்வொரு இடத்துகளுக்கும் சென்று அதர்மத்தை அழித்து நியாயத்தை நிலைநாட்டக்கூடியவன் நாரதனாகப்பட்டவன். அப்படி செல்கின்ற போது ஒரு நாள் இந்திரனுடைய சபைக்கு செல்கிறேன். இந்திரனாகப்பட்டன் கேட்கிறான், நாரதரே என்ன விஷயமாக வந்திருக்கிறீர்கள்? இல்லையா, செல்கின்ற வழியிலே உன்னுடைய ஞாபகம் வந்துவிட்டது, உன்னை பார்த்து விட்டு போகலாம் என்று சொன்னேன். நாரதரே சும்மா வர மாட்டீங்களே, ஏதோ காரணம் இருக்கின்றது. நான் நான் சற்று நேரம் யோசித்த பிறகு சொன்னேன், திருமணமே வேண்டாம்னு சொன்னவன் ஒரு அழகிய பெண்மகளை திருமணம் செய்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி என்னுடைய நடைபயணத்தை தொடர்ந்தேன். அப்படி சொல்கின்ற போது நான் யாரை சொன்னோ அந்த பெண்ணுடைய அழகிலே தினந்தோறும் கனவில் மிதந்து கொண்டிருக்கிறான். யாரு? இந்திரனாகப்பட்டவன். ஆனால் கௌதமரிசாப்பட்டம் தினந்தோறும் அதிகாலையில் சென்று கங்கைக்கு சென்ற நீராடி வருவது வழக்காக வைத்திருந்தான். இந்த தருணத்தை பயன்படுத்தி இந்திரனாகப்பட்டவன் அகலி இருக்கக்கூடிய மீது சேவலாக மாறி கூவுகிறான். பொழுது விடிந்தது என்று எண்ணி கௌதமரிசாப்பட்டவன் கங்கைக்கு சென்று விட்டான். இந்த தருணத்தை பயன்படுத்தி இந்திரனாகப்பட்டவன் கௌதம பருவத்தை மாற்றி அகலி இருக்கக்கூடிய மீது தட்டுகிறான் கதவை. கதவு தட்டுகின்ற போது அவன் நினைக்கிறான், நம்முடைய கணவனாகப்பட்டவன் இப்பதானே குளிக்கச் சென்றால் அதற்கு இடையிலே வந்து விட்டாரே என்பது அச்சத்துறை கதவு திறந்து பார்த்தாள். அப்படி திறந்து பார்க்கின்ற போது வெளியில் இருந்தது யாரு? இந்திரனாகப்பட்டவன் கௌதமரிசி உருவத்தை மாற்றி நிற்கிறான். கதவு திறக்கப்பட்டது. கௌதமரிசி மனைவி அகலிகையும் இந்திரனும் ஒரு குடியில் இருக்கிறார்கள். ஆனால் கௌதமரிசாப்பட்டவன் கங்கைக்கு செல்கிறான். கங்கை உறங்கி கொண்டிருக்கின்றது. அப்பதான் உணர்கிறான், ஏதோ வீட்டில் விபரீதம் நடந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணி வீட்டுக்கு வருகிறான். வீட்டுக்கு வந்து கதவை தட்டுகிறான். கதவை தட்டுகின்ற போது உள்ளே இருந்த மனைவியாகப்பட்ட என்ன நினைக்கிறாள், நம்முடைய கணவனாகப்பட்டவன் உள்ளே இருக்கின்ற போது வெளியிலே யார் கதவை தட்டுவது என்று எண்ணி மீண்டும் அச்சத்தோடு கதவை திறந்து பார்த்தாள். வெளியில் இருந்தது யாரு? உண்மையான கணவனாகப்பட்டவன் கௌதமரிசியாகப்பட்டவன். உள்ளே இருந்த இந்திரனாகப்பட்டவன் பூனையாக மாறி ஒரு தடாகத்தில் மூழ்கி மறைந்து விட்டான். அப்பதான் தன்னுடைய மனைவியை பார்க்கிறான். பொண்டாட்டியை யாரு? புருஷங்கரன் பார்க்கிறான். என்னடி கதையில சொல்றேன் வள்ளிநாயகம்,
யார என்னடின்னு கேக்குறீங்க?
அந்த புருஷங்காரன் பொண்டாட்டியை பத்தி கேட்கிறான்.
புருஷங்காரன் பொண்டாட்டிய பார்த்து அங்கெல்லாம் கேட்டா நீங்க ஏன் என்ன பார்த்து கேக்குறீங்க?
இல்லம்மா, நடை உடை பாவனை இயல் இசை நாடகம் இருக்கேன்.
ஆடேங்கப்பா, இவ்வளவு நேரம் பேசாத நடை உடை பாவனை இயலிசை நாடகம் இப்போ என்னடின்னு கேட்கும்போது மட்டும் என் பக்கம் திரும்புதா?
ஆமாங்க. இல்லம்மா, அவன் பார்க்கிறான்.
ஆ, கதையை நேரா தானே பார்த்து சொன்னீங்க.
எப்படி பொண்டாட்டியை பார்க்கிறான். ஆமாம்மா,
அப்ப வாடி போடிங்கிறத அங்க பார்த்து சொல்லுங்க.
இல்ல அங்கதான் சொல்றேன். இப்ப எப்படின்னா, இப்ப நீங்க பொண்டாட்டி வச்சுக்கோங்க, கதைக்கு சொல்றேன்.
ஆ யாருக்கு கதைக்கு எப்படி நான் பொண்டாட்டி ஆவேன்?
இல்லம்மா, இப்ப நீங்க மகளாவே வச்சுக்கோங்க, நான் அப்பனா இருக்கட்டும்.
சரி சரி.
நீங்க எனக்கு மக வேணும்,
ஆ, நீங்க எனக்கு அப்பா வேணும்.
எனக்கு மக தான் வேணும், மக வேணும்னு தான் சொன்னேன்.
சரி.
அப்ப நீங்க வந்து பார்க்கறேன், புருஷனை பார்க்கறேன், பொண்டாட்டி என்ன பாருங்களேன், ஏண்டி கதைகளை சொன்னோம்.
ம் ம் ம். ஏய்,
ஐயோ நீங்க வேற.
நானா உங்களுக்கு பொண்டாட்டியா?
இல்லம்மா, நான் கதைகளை சொல்றேன்.
இப்போதானே எந்த வாய் தானே சொல்லுது நீங்க மகன் நான் அப்பன்னு.
ஆமாம்மா,
அப்புறம் பொண்டாட்டிய புருஷன் பார்க்குறேன் ஏன்டின்னு கேட்டீங்கன்னா என்ன ஜாட பேசுறீங்களா?
இல்ல கதை சொல்லும் போது இல்ல நீங்க என்ன பார்த்தா
இல்லை நீங்க ஜாட பேசுறீங்களா? வாடி போடுன்னு இப்படியாவது சொல்லுவோம் அப்படிங்கிற எண்ணத்துல சொல்றீங்களா?
கிடையாது.
அப்புறம்
எனக்கு சாடை என்பது எனக்கு தெரியாது.
ஆ, இப்ப ஜாட பேசுறீங்கன்னா அப்புறம் நியாயம் இருந்தீங்களும் நாளைக்கு கூடவே வரும், ஞாபகம் வச்சுக்கிட்டு பேசுங்க.
நிச்சயமாக நான் பேச மாட்டேன். வள்ளிநாயகம், உங்களை இந்த இடத்துல வள்ளிநாயகத்தை தவிர வேற ஏதாவது உங்களுக்கு சொல்லிக்கிறேன், கதையைத்தான் சொல்லி வரேன்.
ஆ, இல்ல கதையை சொல்றீங்க, ஆனா நீங்க என்ன பாருங்களேன் ஏன்டி அப்படின்னா என்ன அர்த்தம்?
அப்புறம்
பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
அப்படி இல்லம்மா, இல்ல இல்லம்மா
தப்பு தானே, தப்பு தானே, அப்படி பேசக்கூடாதுல்ல. இப்ப எப்படி பேசுறீங்க நீங்க?
இல்லம்மா, இப்ப நீங்களும் நாம தான் இந்த இடத்துல நிற்கிறோம்.
ஆ, ஆமா,
அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசணும், முகமான பார்த்து பேசுறது தான் முகத்துடைய
கதையை சொல்லும் போது இந்த பாவனை எல்லாம் என்ன பார்த்து பாருமா நான் கதையை சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல.
செவத்துக்கு உள்ள இருந்து பேசுறோம்னா அப்ப கேட்கல, நீங்க சொல்றது எனக்கு கேட்குதியா அப்படின்னு சொல்லலாம்.
சரி சரி, சந்தோஷம், சொல்லுங்க பாப்போம்.
ஒரே இடத்துல இருந்து ஒரு இடத்துல நிற்கும் போது அப்ப ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து தான் பேசணும்.
ஆ சரி சொல்லுங்க.
அவன் பார்க்கறான், புருஷங்கர் பார்க்கறேன், ஏண்டி அவன் சொல்றேன், உன்னைய சும்மா விடலாமாடி, உன்னைய சும்மா விடலாமாடி கதையில.
ஆ யாரு? ஆ, என்னையவா?
ஐயோ நீங்க வேறம்மா, நான் கதைகளை சொல்றேன்.
சரி, இந்த பக்கம் வாங்க, சொல்லுங்க.
அப்ப அவன் பார்க்கறான், யாரு புருஷங்கரை பார்க்கறேன், பொண்டாட்டிய கோவத்தோட பார்க்கறேன், உன்னை என்னடி செய்யலாம்?
ஆ, ஆடேங்கப்பா. ஆ
ஐயோ ஐயோ கதைகளை சொல்றேம்மா, நீங்க ஏமா இப்படி பண்றீங்க? அவன் சொல்றேன்.
சரி,
அப்ப அவன் மனசு என்ன பாடுபடும்?
யாருக்கு?
தன்னுடைய மனைவியாகப்பட்டால் அற்றவருடைய மாற்றவனுடைய மனைவி ஆணவனோட ஒரு குடிலுக்கு இருக்காங்கன்னா மனசு என்ன நினைக்கும்?
சரி சரி.
கற்பனையில எங்கெங்கேயோ போகும். ஏன்னா இந்த இன்னைக்கு இந்த காலத்துல ஒரு பெண்ணாகப்பட்டவளும் ஒரு வீட்டுடைய வாசல இரண்டு மூன்று தானே பொறிச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ
தம்பி ஊர் ரொம்ப கெட்டு போச்சு, என்னன்னு தெரியல, உன் பொம்பளை பிள்ளை நடவோட பாவலை சரியில்லையே அப்படிம்பாங்க.
ம் ம் ம்.
அப்படிப்பட்ட இருக்கிற காலத்துல நீ ஒரு ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு வீட்டுக்கு இருந்தாங்கன்னா புருஷங்க மனசு என்ன படும்?
சரி.
அப்பதான் பொண்டாட்டி பார்க்குறேன், உன்னை என்னடி செய்யலாம்?
ம். என்னையவா?
கதைகளை சொல்றேன். அப்போ பார்க்குறேன், உன்னை என்னடி செய்யறது, உன்னை ஏதாவது செய்யணும் முடி அப்படின்னு வச்சுட்டு, ஐயோ கதைகளை க கதையை கதை, ஐயோ சாமி நான் சாமிங்க.
ம். இது என்ன ஏதாவது செய்யணுமா? என்னையா செய்விய? ஆ, ஓஹோ, சரி சொல்லு.
அப்ப பார்க்குறேன், தன்னுடைய மனைவியை பார்க்கிறேன்.
ம் ம்.
கட்டிய கணவனுக்கும் மாற்றானுக்கும் வித்தியாசம் தெரிவை கல்லாய் சுரடியிட்டு கிடந்தாயே, நீ கல்லாய் பிறப்பாய் என்று சாபத்தை கொடுத்தேன்.
சரி.
பொண்டாட்டிக்காரி பொசுக்குன்னு காலில் விழுந்துட்டா, புருஷங்காரன் காலில்.
ம் ம் ம்.
இப்போ நீங்க நான் உங்களை சொன்னா நீங்க சண்டைக்கு வருவீங்க.
இப்போ உங்க காலில் விழணுங்கிறீங்களா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஐயோ இல்லாம கதைகளை சொல்றேன்.
அப்போ என்னதான் பொண்டாட்டி நினச்சி பேசிட்டு இருந்தீங்களா? அப்புறம்
அப்பதான் பாக்குறேன், இவன் நம்ம பொண்டாட்டியாச்சே.
சரி போயிட்டு போ, கதைக்கு தானே.
ஏ மரியாதை கெட்டு போயிடும்.
ஐ இல்லம்மா வரத்தை கொடுத்துட்டேன்.
நாரதர் ஏழு படைச்சவர் மரியாதை கட்டி பேசாம நின்னுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாமா நான்
ரொம்ப பேசுறீங்க, வாயை பிடிச்சி கிழிச்சு விடுவேன் நான். புரியுதா? என்ன இவன் நம்ம பொண்டாட்டி? யார் யாருக்கா பொண்டாட்டி? நான் உங்களுக்கு பொண்டாட்டியா?
வள்ளிநாயகம் நீங்க கோவப்படாதீங்க.
ஆ
எப்படின்னா பொண்டாட்டிக்கு அவசரப்பட்டு கொடுத்துட்டேன், வாக்க கொடுத்துட்டேன். நீ கல்லாய் பிறப்பாய் என்று சாபத்தை கொடுத்துட்டேன்.
ம் சரி.
பொசுக்குன்னு காலில் விழுந்துட்டேன். விழுந்து ஐயா நான் தெரியாம செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ.
அப்பதான் பாக்குறேன் இவன் இவன் நம்ம ஆ கேட்காம இவன் நம்ம பொண்டாட்டியாச்சே.
ஓ, மனசு கேட்கல. ஆ ஏ ஏய் இங்கே பாரியா, இவ இவன்னு என் பக்கம் கையை நட்டக்கூடாது.
சரி அவங்கள சொன்னா அவங்க சண்டைக்கு வருவாங்க.
வார்த்தையில மட்டும் சொல்லுங்க. கையை நட்டி நீங்க ஒன்றும் இவன் நம்ம பொண்டாட்டியாச்சுன்னு நீங்க சொல்ல வேண்டியதில்லை.
சரி சரி இவன் நம்ம பொண்டாட்டியாச்சே.
கை தான் நீட்டக்கூடாது நீங்க.
ஏதோ சனியம் பிடிச்சி ஆட்டுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
அப்ப பார்க்கிறேன், அவசரப்பட்டு வாக்க கொடுத்துட்டோமே.
சரி சொல்லுங்க.
இந்த உலகத்தில் கல்லுகளாக இருக்கின்ற போது ராமனுடைய பாதம் உன் மீது விழுகின்ற போது மீண்டும் பெண்ணாய் பிறப்பை என்ற மர்ம அவசரத்தை கொடுத்தேன்.
ம்,
இது எதுக்கு நான் சொன்னேன்னா, இப்ப நடைபெற இருக்கின்றது, அது சொல்லக்கூடாது, வேண்டாம்ப்பா.
எதுக்கு சொன்னீங்க? ம், என்ன சொல்ல போறீங்க?
நம்ம எல்லாரும் ஒரு எல்லாம் ஒரு இனத்தை சார்ந்த ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் தான். இப்போ எப்படின்னா, இது எதுக்கு இது சொந்தமான கருத்துனா, நம்ம நாட்டினுடைய கலாச்சாரங்கள் எப்போ பிறக்கின்றதோ தொடங்குகின்றதோ அதை மையமாக வச்சு தான் அந்த உலகத்தில் ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு ஒருவனுக்கு ஒருத்தி என்று எடுத்துக்காட்டு மரபாக இருந்தது ராமனுடைய கதையை வச்சு தான் ராமன் சீதையும்.
ராமனும் சீதையும்.
அந்த ராமனும் சீதைக்கும் மனிதனாக இருந்தவது யாருன்னா ஆஞ்சநேய பெருமானாகப்பட்டவன்.
ஆமா, தூதுவனாக இருந்தார்.
ஏன்னா அவர் திருமணமே செய்யவில்லை.
ஆ,
எதற்காகனா சீதையை தன் தாயாகவும் ராமனை தன் தந்தையாகவும் நினைத்தனால் தான் அவர் எல்லா தெய்வங்களும் நம்ம தான் கையெடுத்து கும்பிடுவான். ஆனா
நம்மளை கையெடுத்து கும்பிடுற ஒரே ஒரு தெய்வம் ஆஞ்சநேய பெருமான் மட்டும்தான்.
அதைத்தான் சொல்ல வந்தேன். இன்னைக்கு இப்போ நாளை நாளை மறுநாள் தானே கும்பாசம் நடக்க போகிறது? அண்ணா நாளை மறுநாள் தானே? ஆ, நாளை மறுநாள் அந்த ராமனுடைய கோயிலுடைய கும்பாபிஷேக விழா. இதே மாதிரி கும்பாபிஷேக விழா பிரம்மாண்டமான ஒரு நம்ம நாட்டில் ஒரு தலை சிறந்த ஒரு ஒரு கும்பாபிஷேகத்தை நம்ம பார்க்க போகிறோம். நேரடியாக போய் பார்க்க முடியலாம், டெலிவிஷன் தொலைக்காட்சி பெட்டியிலே நம்ம பார்க்கலாம். நாங்கள் ஏன் இதை சொன்னோன்னா, ஒருவனுக்கு ஒருத்தை கட்டு இந்த எடுத்துக்காட்டாக நீங்கள் தாங்கள் இருந்தது வள்ளிநாயகம், நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது. அதுபோல நீங்களும் இருக்க வேண்டும், அமைய வேண்டும் இருக்காத அந்த கதையை சொல்லிவிட்டேன். நீங்கள் தப்பா நினைக்கிறீங்க. நீ
அருமை அருமை அருமை, நல்லா பேசுறீங்க. இடையில இடையில அப்படி நீங்களும் அது மாதிரி இருக்கணும். எது மாதிரி? அகலிக மாதிரியா? ஆனா என்ன சுத்தி சுத்தி வர்றாரு? நீங்களும் அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, எப்படி இந்த அகலிக மாதிரி புருஷனை வெளில அனுப்பிட்டு இன்னொருத்தன் வீட்டுக்கு வந்தோன்னே உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்க சொல்றீங்களா?
இந்த கதையுடைய சாரவசம் உங்களுக்கு இன்னும் தெரியல நினைக்கிறேன்.
சாராம்சம் எனக்கு தெரியாமல நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அருமையா பேசுறீங்க. இப்ப முன்னாடி விஷயம் சொன்னீங்க, கூழுக்காக அபயாகப்பட்டவன் அரை கவி எழுதுனா கம்ப, அதை பூர்த்தி பண்ணுனா யாரு?
கொடுத்தேன். சரி, அவை முதாட்டி.
பெண்ணுக்கு பெருமை. அங்கே அந்த கதையை சொன்னோம்னா காலதாமதம் காரியங்கள் போயிடும்.
சரி,
அது அப்படி இருக்கட்டும். இப்போ நீங்க அடுத்து சொன்னீங்களே அகலிகை அப்படின்னு, அகலிகை முன்னாடி எங்க இருந்து தோற்றுக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கணும். கதையின் சாராம்சம் தெரியாம யாரும் எதுவும் பேச முடியாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப பார்க்கடையை கடைஞ்சாங்க. எதை வச்சு கடைஞ்சாங்க? மந்திரமலையை மத்தாக போட்டு வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாக திருத்தி சந்திரனை தூணாக நிறுத்தி அசுரர்களும் தேவர்களும் பார்க்கடலை கடைஞ்சாங்க.
ம் ம் சந்திரனுடைய தூகுலை நிறுத்தி
தலை ஒரு பகுதி, வால் ஒரு பகுதி பிடித்து.
கடைஞ்சாங்க.
அப்ப அதுல இருந்து நிறைய விஷயங்கள் தோற்றுச்சு.
தேவர்கள் வாழ பக்கமும் அசுரர்களுக்கு தலை பக்கமும் வச்சுறாங்க. ம்
அதிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டது அகத்தி அகலிகை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு, அழகிய பெண்ணு.
பெண்மகள்
அந்த பெண்ணை பார்த்ததும் இந்திரன் ஆசைப்படுறான், கௌதம மகரிஷி ஆசைப்படுறாரு.
ரெண்டு பேரும் ஆசைப்படுறாங்க.
இரண்டு ஒரு பெண்ணை இரண்டு பேருக்கு மனம் முடிச்சு கொடுக்க முடியாது.
அழகா இருந்தா யார் வேணாலும் ஆசைப்படுவாங்க தானே.
அதனால ஒரு நிபந்தனை வச்சாங்க.
சரி,
பூலோகத்தில் இரண்டு தலை உள்ள ஒரு ஜீவராசியை யார் பார்த்துட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் பொண்ணு கொடுக்கணும் சொல்லிட்டாங்க.
பொண்ணு கொடுப்போன்னு சொல்லி
இந்திரன் ஒரு பகுதிக்கு போறான், பார்க்க முடியல.
ம்
கௌதம மகர்ஷி ஒரு பகுதிக்கு போறார். ஆனா ஒரு பசுவாகப்படுது கன்று ஈன்று கொண்டிருந்தது. அப்போ கன்று ஈனும்போது எது முன்னாடி வரும்? தலை. அப்ப தலையை பார்த்தார். கன்றுடைய தலை ஒன்று, பசுவுடைய தலை ஒன்று, இரண்டு தலை உள்ள ஜீவராசியை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அகலிகை திருமணம் முடிச்சுட்டு பூலோகத்துக்கு வந்துட்டாரு. குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க.
கொஞ்சம் மன்னிக்கணும், இடையில கேட்கலாமா?
சொல்லுங்க, தாராளமா கேளுங்க.
எப்படின்னா கௌதம சேவப்பட்டவன் பார்க்குறேன், கௌதம மகரிஷிக்கு பார்க்க சொல்ல வச்சது நாரதனாகப்பட்டவன்.
ம் சரி
நாரதன் தான் போய் சொல்கிறேன்.
சரி சரி.
ஆ இல்லை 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 நாரதர் தானே.
இல்லை, இதுல ஊடால உங்களை பெருமைப்படுத்திக்கிறீங்கள. நான் பார்த்தாரு, சொன்னாரு, திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க. அதோட வந்து பூலோகத்துல குடும்பம் நடத்துறாங்க. நான் கேட்கிறேன், இந்திரனால பார்க்க முடியல, கௌதம மகர்ஷி பார்த்தாரு, பெண்ணை திருமணம் முடிச்சுக்கிட்டாரு, பூலோகத்துல வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க.
ம் சரி சரி, முடிச்சுக்கிட்டாங்க. சரி,
இதுல என்ன பெரிய விசேஷம்னு வச்சுங்களேன்.
ஆ
ஆனா இன்னொருத்தன் பொண்டாட்டி தானே அகலிக, கௌதம மகர்ஷியோட மனைவி பூலோகத்துல இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இந்த கலாணி பையன் எதுக்கு அவ்வளோ தேடிட்டு போறேன்?
எந்த கலாணி பையன் கை நீங்க தான் நீடு சொல்லக்கூடாது என்னை பார்த்து.
அவன் தான் இந்திரன்.
இந்த கலாணி பண்ண இந்த கலாணி பையன் சொல்லணும், அப்புறம் என்ன சொல்கிற மாதிரி தானே.
ஏன் இவ்வளோ நேரம் ஏன் இவ்வளோ நேரம் ஏன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி இவன் பொண்டாட்டி கையை காட்டினீங்க?
அது பாசத்தில் சொல்றதுமா.
நான் உங்களை சொல்கிறேன்.
இயல் இசை நாடகம், நடை உடை பாவனை, உங்க பாணியில தான் நான் வரேன்.
இந்தாம்மா, அது பாசத்தில் சொல்றது.
என்னது ஏன் பொண்டாட்டினா என்ன?
ம் ஆமா.
ஆமா ஓமானு. சரி, இப்ப இந்திரனுக்கு ஏற்கனவே திருமணமாகி அழகான ஒரு மனைவி இருக்காங்க, இந்திரன் சொல்லக்கூடிய ரொம்ப ஊர்வசி மேனக திலோத்தம எத்தனையோ பெண்கள் தெய்வ உலகத்தில் இருக்காங்க. அத்தனை பெண்களை விட்டுட்டு பூலோகத்து வந்தான். சேவல உருமாறி குவினா பொழுது விடிந்தது என்று சொல்லி கௌதம மகர்ஷி நீங்க சொன்ன மாதிரி ஆட்டுக்கு போனாரு. ஆடு கங்கையாகப்பட்டது, தூங்கி கொண்டிருந்தது, உறங்கியது. மீண்டும் வீட்டுக்கு வரும் பொழுது உள்ளே இந்திர. ஆனா இதுல என்ன பெரிய விசேஷம்னு வச்சுங்களேன், புருஷனை ஆத்துக்கு நீராட போக சொல்லிட்டேன். அதாவது போக சொன்ன மாதிரி சேவல் கூவியது மாதிரி அவர் என்ன பண்ணிட்டாரு, விடிஞ்சிருச்சு சொல்லி ஆத்துக்கு போயிட்டார். ஆனா இந்த கலவாணி பையன் என்ன பண்ணிட்டேன், முல்லை மாதிரி பையன் இந்திரன், நீ ஏங்க யார் யாருன்னு கேட்குறீங்க?
யாரு
நான் உங்களே சொன்னேன்.
சரியா தெரியலையே அது.
ஏங்க எனக்கு ஜாடங்கிறதே பேச்சு வரவே வராது, அப்படிப்பட்ட பிள்ளையா நான். சரி, அப்போ இவன் என்ன பண்ணிட்டேன், புருஷன் மாதிரி வேஷத்தை போட்டேன். யாரு? கௌதம மகர்ஷி மாதிரி வேஷத்தை போட்டு கதவை தட்டினா கணவன் போனவர் திரும்பி வந்துட்டாரு. இந்த பெண்ணாகப்பட்ட உள்ளே அமர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
சரி,
உனக்கு ஏன்டா அந்த வேலை? இல்லை நான் கேட்குறேன், இந்த ஏன் நீ வேஷம் போடுவோன்னு யாரா வேஷம் போட சொன்னது?
யாருக்குமா கேட்குறீங்க? யாரை கேட்குறீங்க நீங்க?
உன்னை தான்டா கேட்குறேன், உன்னை யாரா வேஷம் போட சொன்னது?
ரத்ன பணம் யாரை
ஆ
என்ன ரத்தன பாண்ணு?
கேட்குறீங்கன்னு உன்னையா தாண்டா கேட்குறேன்.
ஏன் இது ஒரு பாசத்தில் தான், வேற என்ன?
ஏ ஏங்க இருங்கங்க, ஏங்க இந்திரனை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
எது பாசா அப்படி சொல்லுங்க கதையை. உன்னை தாண்டா கேட்குற அப்படின்னா
கதையை உங்கள்கிட்ட தானே சொல்றேன். இப்போ நிற்கிறது நிறைய பேர் இருக்காங்களா, நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருக்குமா?
நம்ம ரெண்டு பேர் தான் நிற்கிறோம்.
அப்போ கதையை உங்கள்கிட்ட தானே சொல்லணும்.
அப்படியா?
அங்கே சொன்னாக்க அப்புறம் மரம் செடி கொடி எல்லாம் நிறைய இருக்கு, அங்கே போய் சொல்ல முடியுமா?
நான் கேட்கிறேன், ஏன்டா மூளை எல்லாம் முண்டம்?
ஆஹா. சரி. ம்
உனக்கு நீ சோத்தை தானே திங்கிற, இல்ல சோத்தை திங்கிற, சோத்தை விட்டு பிடி
ம்
நல்லா
சுண்ணாம்பை திங்கிற, எதை திங்கிற? நீ என்ன பண்ணும்? இன்னொருத்த முண்டாட்டி அப்படின்னு தெரிஞ்சு மரியாதையா தெய்வலோகத்துல இருந்துக்கணும். வந்தவ வேஷத்தை போட்ட உள்ள வந்த, சரியா நான் ஒத்துக்கிறேன். ஏதோ தெரியாதனமா பொம்பளை மேல உள்ள ஆசையில நீ வந்துட்ட. முனிவர் வந்துட்டாரு வீட்டுக்கு. இவன் என்ன பண்ணிருக்கணும்?
யாரு?
இப்போ அவன் தான் அந்த இந்திரன். இவன் என்ன பண்ணிருக்கணும்?
சாமி.
நேரா போய் காலில் விழுந்திருக்கணும். சாமியாரு காலில்.
ஆ ஆ
தெரியாம செஞ்சுட்டேங்க, உங்க பொண்டாட்டி மேல ஆசைப்பட்டு வந்தது தப்பு தாங்க, மன்னிச்சிருக்க அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? இன்னொருத்தன் பொண்டாட்டி தேடி வந்தது தப்பு தானேங்க.
ஆமா.
அப்ப இவன் போய் காலில் விழுந்து கேட்டிருந்தா அவர் மன்னிச்சிருப்பாருல்ல.
ஆ
ஆனா இவன் என்ன பண்ணிட்டான், அவன் தான் இந்திரன், எங்க முனிவருக்கு தெரிஞ்ச சாபத்தை கொடுத்துருவாருன்னு பூனையா உருமாறி போயிட்டாங்க.
யாரு?
திருட்டு பைய.
யா வள்ளிநாயகம்,
என்னங்க
சாமி இங்க பாருங்க, உங்களை ரொம்ப கேவலப்படுத்துது.
நீங்க பேசுறதெல்லாம் சரியா தெரியல.
நீங்க இப்ப என்ன பண்ணி தெரியுமா? நைஸா வள்ளி ஒரு புடி பிடிச்சி விடுங்க.
நான் பிடிச்சேன்னா அப்புறம் அவர் படுக்க வாயில இருந்தெல்லாம் பேச. ஆமா சரி, இது என்ன நினைச்சுங்க, நீங்க உங்களை பேசுறேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
அது சரி.
ஜாடங்கிறது எனக்கு வரவே வராது, புரியுதுங்களா? ஜாடை பேச தெரியாத ஒரே ஒரு பிள்ளை யாருன்னா நான் மட்டும்தான், சரிங்களா?
அப்படியா? அருமையான பேசுறீங்க.
அதனால எந்த இடத்துல என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற வரமுறை இருக்கு.
அருமையா அருமையா பேசுறீங்க.
அதனால்தான் முனிவருக்கு பயந்து கொண்டு பூனையா உருமாறி போனவனே எதை நினைத்து அங்கு வந்தாயோ அதுவெல்லாம் உன் உடம்பில் ஆக்கப்படுது அப்படிங்கிற சாபத்தை கொடுத்தார். கணவன் யாரும் மாற்றானேர் என்று தெரியாமல் கல்லு போல இருந்தால் கல்லாக போகிறது அப்படிங்கிற சாபத்தை கொடுத்தார். சாபம் அங்க ஜெயிக்கப்பட்டது. இப்ப இந்திரனா கூட சாபத்தை வாங்கினான். என்ன சாபம் வாங்கினா? எதை நினைத்து அங்க வந்தாயோ அதுவெல்லாம் உன் உடம்பில் ஆக்கப்படுவது, எதை நினைத்து வந்தாயோ அதுவெல்லாம் உன் உடம்பில் ஆக்கப்படுவதுன்னு சொன்னாரு.
எதை? சரி,
எதை நினைச்சு வந்தா?
எதை நினைச்சு வந்தாரு?
நாங்க தான் கேட்கணும் உங்களை, நீங்க எங்க கேட்க கூடாது.
ஏன் என்ன சட்டமா இல்ல சவுடாலா?
ஆமா, நான் தான் கேட்கணும், அதை நீங்க தான் சொல்லணும். எதை நினைச்சு வந்தேன்?
ஓ, திருப்பி அடிக்கிறீங்களோ?
ஆமா, எதை நினைச்சு வந்தான்னு கேட்கிறேன்.
ஒரு யோனிக்கு ஆசைப்பட்டு பூலோகத்தில் பெண்ணை தேடி வந்தான்.
அந்த யோனியாகப்பட்டது எங்க இருக்குது?
உன் உடம்பெல்லாம் யோனியாக போகப்படுவது அப்படிங்கிற சாபத்தை கொடுத்தார் கௌதம மகர்ஷி இந்திரனுக்கு.
ஆ சரி.
அவன் உடம்பெல்லாம் யோனியாக மாறியது. பயந்து கொண்டு தாமரை மலருக்கு தண்டுல அடியில போய் ஒளிஞ்சான் தண்ணீருக்குள்ள அப்படிங்கிற கணக்கு இருக்கு.
ஆ அந்த நாற்குள்ள வேர்க்குள்ள பேர் வாங்கிட்டாரு. ம் ஆ ஆ மயில் தொகை கண்களாக இருக்கட்டும், ஆயிரத்தி நூத்தி எட்டு கண்களாக சாபத்தை போட்டாங்க.
ஆனா அப்ப அந்த யோனி எங்க இருக்கிறது அப்படின்னா மயில் தோகையை பாத்தீங்களா? மயில் தோகையில் கண்களாக மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற வரம் அப்படிங்கிற கணக்கு இருக்கு.
அழகா பேசுனீங்க.
நல்லா பேசுறீங்க, இந்த ஜாட பேசலாம் பேசாம.
ஏமா இரு இருங்க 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 இருங்க.
சரி, இன்னும் பேசுறீங்களா?
இந்திரன் வந்தேன், உள்ள போனேன், போனது தப்புத்தேன்.
சரி சரி சரி, தப்பு ஒத்துக்குங்க.
ஏன் உங்களுக்கு உங்களுக்கு எங்கே வச்சு புத்தி?
யாருக்கு?
ஒரு ஆம்பளை வந்தாயா?
சரி, ஏன் ஆம்பளை நீங்க ஏன் இப்படி மொட்டையா பேசக்கூடாது?
ஆம்பளை இல்ல இல்ல இருங்க, யாரோ ஒரு ஆள் வந்தான்.
ஆம்பளை வந்தா ஐயா, இருங்க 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 இருங்க. ஆ, யாரோ ஒரு ஆள் இல்ல, இருங்க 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 இருங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் யாரோ ஒரு ஆள் வந்தா அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இரு இருங்க வள்ளிநாயகம், நீங்க பேசுறதுக்கு நான் இருந்தேன், பேசுங்க. சரி.
வந்தவன் இந்திரன், வந்தவன் இந்திரன் இந்திர மாதிரி வந்திருந்தான்னா அவளுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம புருஷன் இல்லைன்னு.
சரி.
ஆனா இவன் என்ன பண்ணிட்டேன், புருஷன் மாதிரி உருவத்தை மாத்தி தானே வந்தேன். ஏன் இவனுக்கே அந்த புத்தி போச்சு?
அது கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் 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 இருங்க.
லொப்பத்தனமான புத்தி. என்னது?
இந்த நடை உடை பாவனை சொன்னீங்களே, இதனுடைய விளக்கம் என்ன?
எப்படி நடைமுறை பாவனை? என்ன
இப்ப நடை உடை பாவனை, நீங்க பாவனை என்பது என்ன?
பாவனை என்பது?
அறியக்கூடியது.
ஆமா ஆமா, நான் ஆடை உடை என்றால் ஆடை.
அறிய அறியாம இருப்பது அறியக்கூடிய பாவனை. செய்து சொல்லுவாங்க. உடை என்பது ஆடை உடுத்தக்கூடியது, நடை என்பது ஒரு மனிதனாகப்பட்ட நடக்கும் போதே இவன் இதுக்குத்தான் செல்கிறான், இவன் வில வேகத்தை செல்லக்கூடிய, இவன் எதையோ செய்ய போகிறான், இப்படி உணரக்கூடிய பக்குவத்தை அடைவது மனிதனுக்கு மட்டும்தான், மனிதனுக்கு மட்டும்தானே.
சரி, ஆமா ஆமா தெரிஞ்சுக்கலாம். சரி சரி, உண்மைதான்.
அப்ப இந்திரனாகப்பட்டவன் கௌதம குரு உருவத்தை மாற்றி உள்ளவர் ஐயா.
ஆ
வரும்போது பொண்டாட்டிக்கு தெரிய வேண்டாமா?
ஏங்க இதுக்கு தான் நான் சொன்னேன், வந்தவன் இந்திரா மாதிரி வந்திருந்தானா இவன் நம்ம புருஷன் இல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கும்.
என்னய்யா ஒரு மனுஷன் வேஷம் போட்டு வந்துட்டா தெரியாம இருக்குமையா?
ஆனா புருஷன் மாதிரி வேஷம் போட்டு வந்தவன் இருங்க, புருஷன் மாதிரி இருங்க, நான் கேக்குறேன், புருஷன் மாதிரி வேஷம் போட்டு வர்றவன் இந்திரா மாதிரி நடப்பானா?
நீ பேசாம தானே இருந்த, எப்படி
புருஷன் மாதிரி சாமியார் மாதிரி வேஷத்தை மாத்திட்டு வர்றவன் இந்திரா மாதிரி உடை அணிஞ்சிருப்பானா?
இந்திருங்க நீங்க
பாவனையை காட்டுவானா நான் தான் இந்திரன்? என்ன இது?
என்ன அப்படி கிடையாது.
ஆ
எப்படின்னா ஒரு ஆண்மகனும் பெண்மகனும் பிறருடைய ஆணவன், பெண்மகளாகப்பட்டு பிறருடைய ஆணவி, ஒரு மகளாகப்பட்டாள்
ஒரு பெண்ணை தேடி வந்தது இந்திரனுடைய தவறு.
வந்ததுயா.
ஆ சரி
இப்ப நீங்க தான் சொன்னீங்க. இப்ப எப்படின்னா அழகா உள்ளது மலர்கள் எது அழகானது?
சரி, என்னங்க
மலர்களில் எது அழகான மலர்?
மலரா?
மலர்களிலே
மலர்ல எல்லா மலருமே அழகுதான் ஒவ்வொரு விதத்தில்,
அழகானது இல்ல, அழகான மலர் எதும்பாங்க?
எதுன்னே சொல்ல முடியாதுங்க.
ரோஜா மலர் சொல்லுவாங்க.
ஏங்க அது மட்டும் தான் அழகா? அழகுங்கிறது எல்லாத்துலயும் இருக்கு, பார்க்கும் கண்ணோட்டத்தை பொறுத்து இருக்கு.
இல்லம்மா, அழகுன்னு ரோஜான்னு சொல்லுவாங்க.
ஆ ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு அழகு.
எல்லா இப்ப சரி மல்லிகைப்பூ பறிக்கிறோம், அதுக்கு எதுவும் ஆபத்தான ஒரு விஷயங்கள் இருக்கா இல்லையே?
ஆ இல்ல, ரோஜாவில மட்டும்தான் முள்ள இருக்கும்.
அடுத்து ஏதோ ஏன் ரோஜாக்கு மட்டும் முள்ள வச்சான்?
அதன் பாதுகாப்புக்கு அது ஆண்டவன் இயற்கையின் படைப்பு. அப்படிதான்.
எதற்கு எதற்காக வச்சான்? எதற்காக வச்சான்?
எதுக்காக வச்சானா?
நீங்க சொன்ன நான் சொன்ன பாருங்க ஆரம்பத்துல, மலர்களிலே அழகான மலர் ரோஜா மலர் மட்டும்தான்.
சரி, ஆ
நீங்க என்னைக்கு பறிப்பீங்கன்னா ஆதி காலத்தில் சொல்லுவாங்க நேரு மாமான்னு சொல்லுவாங்க.
ஆ சரி,
நேரு மாமா வருகின்ற போது ஒரு ஆடை உடுத்தி வருவார்.
ஆ அது தெரியும் எல்லாருக்கும்.
அந்த ஆடையில் இருக்கக்கூடிய மலர் என்ன தெரியுமா?
ஆ
எதுக்கு தேசிய மலர் தா இதுன்னு சொன்னாங்க, தாமரைன்னு சொன்னாங்க.
சரி, ஆ
எதுக்கு ரோஜா வச்சு அழகுன்னு சொன்னாங்கன்னா, ரோஜாக்கு பக்கத்துல எல்லா மலர்களுக்கும் சும்மா தான் இருக்கும். இந்த ரோஜா பக்கத்துல வந்து ஒரு பெரிய ஒரு ஆதிமா இருக்கும்.
சரி
என்ன இருக்குது?
சரி, அழகே ஆபத்து தான்.
அதை சுற்றி முள்ளுகள் இருக்கும். ஆ, அதைத்தான் சொன்னேன், அழகை
அழகா இருந்தால் ஆபத்துங்கிறத ரோஜா அழகா இருக்கு, அதுக்குள்ள முல்லைக்கு வச்சு படைத்தான் இறைவனாகப்பட்டவன்.
அத அழகை அடைவதற்கு ஒரு ஆபத்தான விலகை விலை தந்தாதான் அந்த அழகை அடைய முடியும்.
வந்தது களவாணித்தனம்.
அல்ல, அது கிடையாதுமா.
இன்னொருத்தன் பொண்டாட்டியை தேடி வந்ததுக்கு எவ்வளவு உபகதை சொல்லிட்டு இருக்காரு பாருங்க.
ஆம்பளை வந்த ஆம்பளை வந்தா ஐயா உனக்கு எங்கே வச்சு புத்தி, உனக்கு எங்கே வச்சு புத்தி?
ஆடே கல்பா போதும் போதும் நிறுத்திய நீ தேவையில்லாத பேச பேசப்பட்டு இருக்காது. அப்புறம் பேசுறீங்கன்னா அப்புறம் நான் இன்னும் ஒரு மணி நேரம் பேச ஆரம்பிச்சிருவேன்.
இடம் வந்து எதை சார்ந்தது?
மலை மலை சார்ந்த இடம் கிரி மலை.
மலைக்கு பெயர் என்ன? கிரி என்றால் மலை என்றால் கிரி.
ம் ஆமா ஆமா.
இடம் வந்து வேலி சார்ந்ததானே, வேலி மலை தானே. வேள்வி என்றால் யாகம் செய்யக்கூடியவர்கள் முனிவர்.
யாகம் செய்வது முனிவர்கள்.
உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
என் பேர் வள்ளி.
இந்த இடத்துல நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
காவல் பார்க்குறேன்.
எதுக்கு காவாக்குறீங்க?
திணைக்கு காவல்.
என்ன எந்த திணைக்கு?
கருந்தினை செந்தினை.
கரந்தனை யாருக்கு? செந்தனை யாருக்கு?
கருந்தினை எங்களுக்கு செந்தினை முருகனுக்கு.
கரந்தனையை தாங்கள் வைத்துக் கொண்டு செந்தினை முருகப்பெருமானை படைக்கிறீங்க.
சூரபத்மநாதம் செய்து கோபத்தோடு அமர்ந்திருக்கும் முருகப்பெருமான் மனதை குளிர்வதற்கு குளிர்ச்சி தன்மையை செந்தினை அவருக்கு கொடுக்கிறோம்.
அப்ப செந்தனுடைய தன்மையாகப்பட்டது குளிர்ச்சி தன்மை.
குளிர்ச்சி உடையது.
அப்ப வெப்பத்தை சாந்தப்படுத்தக்கூடியது.
ஆமா ஆமா.
அப்ப முருகப்பெருமான வெப்பத்தன்மை இருக்கிறாரு. அப்ப இந்த வெப்பத்தை வெப்பத்துக்கு மறுபெயர் சூடு.
சூடு.
சூட்டை தணிக்க நீங்க வந்திருக்கீங்க.
கதையில சொல்றமா?
சூட்டை தணிக்க வந்திருக்கேனா?
இல்லம்மா, செந்திலுடைய தன்மையாகப்பட்டவர் இல்லம்மா
முருகனுடைய சூட்டை தணிக்க முடியுமா? மனசை குளிர்விப்பதுங்கிறது சூட்டை தணிக்கிறதுக்கு மனதை குளிர்விப்பதுங்கிறது பொருள் இருக்கு இல்லையா?
இருக்கு.
அவர் மனதை குளிர்விக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன்.
அவர் அவருடைய மனநிலையை சாந்தப்படுப்பதற்கு வந்திருக்கீங்க.
குளிர்விப்பதற்கு, சந்தோஷப்படுத்துவதற்கு, அதுக்கு தான் வந்திருக்கேன்.
சந்தோஷத்துக்கு. வரநிலத்துக்கு என்ன வேணும்?
நீர் வேணும், ஒளி, பாதுகாப்பு, நல்ல துணை, ஏழு வகை, மங்கை பருவம் பன்னெண்டு பதிமூணு.
இரண்டு வீட்டுக்கு வேலையில்லா வயிற்றுக்கு பருவமடைந்த மகைகளுக்கு பருவங்கள் எத்தனை? அடைந்திருப்பது பருவத்துடைய வயது கணக்கு பன்னெண்டு வயது நிரம்பி பதிமூணு இடைப்பட்ட மாசம் எத்தனை?
யார் மாசமா இருக்கா?
எத்தனை மாதங்களுக்கு இடைப்பட்டதை கேட்டேன்.
மாசமா இருக்கான்னு யாரு மாசமா இருக்கான்னு கேட்டேன் உங்களுக்கு.
நான் உங்களை கேட்கல.
அப்புறம்
பன்னெண்டு வயது நிரம்பி பதிமூணாம் இடைப்பட்ட மாதங்கள் எத்தனை கேட்டேன்.
விடிந்தால் வயது மாறும், தன்மைகள் மாறும்.
நான் கேட்டதை நீங்க என்னை கேட்ட விட்டு நீங்க வெளியே போறீங்க.
வெளியே போறோம்னா என்னையா சொல்றீங்க?
பன்னெண்டு வயது வெளியே, அதாவது அந்த சப்ஜெக்ட் நீங்க வெளியே போறீங்க.
சரி,
அதாவது பன்னெண்டு வயது நிரம்பி பதிமூணு இடைப்பட்ட மாதங்கள் எத்தனை கேட்டேன்.
இதைப்பட்ட மாதம்லாம் கிடையாது, ஒரு நாள் பொழுதுதான் இருக்கிறது.
வள்ளிநாயகம்
என்னப்பா என்ன என்ன இடைப்பட்ட மாதம் எத்தனை?
ஏங்க மீண்டும்
ஏன் நான் சொல்றது புரியுதா இல்லையா?
ஏன்னா அதெல்லாம் எங்களுக்கு புரியுது.
ஏழு எட்டு மாதம்னா சொல்ல முடியும்.
அப்படிலாம் கிடையாதுமா
ஏன்னா சும்மா இருக்கிற பிள்ளைய மாசமாக்குற லட்சணம் நீங்க.
தம்பி. நீங்க எப்பப்பா அவங்க பிறந்தது? ஆக பங்குனி மாசம்
ஆமா ஆமா, ஏற்கனவே ஒரு முனிவராகப்பட்டவர் பருவடையாத பெண்ணை பருவடைய வைத்து அவளோடு சேர்ந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். உங்க லட்சணம் எனக்கு தெரியும்.
ஆயிரம் ஆயிரத்தி
நீங்க இந்த எத்தனை மாசம் எத்தனை கணக்குங்கிறத என்கிட்ட பேசக்கூடாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவன.
பிரட்டி விட்டு அடிச்சு விடுவேன். வாயை மூடுங்க நீங்க.
அப்ப அப்படி போது நீங்க உங்களுக்கு இருக்குமுன்னா ஆறாம் மாசம் புரிய ஏழாம் மாசம் இப்ப நீங்க இடைப்பட்ட மாதங்கள் சொன்னேன், அதுக்கு தகுந்த ஏதாவது செய்யலாம்ல.
ஆடு அல்பா என்னது நம்ம நான் மாசமா இருக்கிற மாதிரி ஆறாவது மாசம் ஏழாவது மாசம் நீங்க என்ன வளகாப்பு விட போறிய? ஏய்யா என்ன வளைகாப்பு விட போறீங்களா? ஆடேங்க அப்பா, ஆ வளைகாப்பு விட போறாரு.
இல்லப்பா? சரி, அழகுக்கேற்ற அறிவுக்கேற்ற திறமைக்கேற்ற திடத்துக்கேற்ற ஒரு அழகிய புருஷனை நான் இன்னைக்கு பார்த்து வந்திருக்கிறேன்.
ஏ ஏ யாருக்கு?
உங்களுக்கு தான் என்ன நான் தான் இப்போ சொன்னேன்,
எனக்கு மாப்பிள்ளை பக்கம் நீங்க யாரியா? அதான் நீங்க யாருன்னு கேட்டேன். எனக்கு மாப்பிள்ளை பக்கம் நீங்க யாரு?
எனக்கு உங்களுக்கு அப் உங்களுக்கு அப்பா மாதிரி நான் மாதிரி தான்.
அப்பா மாதிரி தானே. அப்பா இல்லை இல்லை, நாட்டு மக்கள் இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அண்ணன் தம்பி ஏழு பேர் இருக்காங்க, அம்மா இருக்காங்க.
நீங்க எனக்கு
அவங்களுக்கு இல்லாத பொறுப்பு ஆட்டு நனைதுன்னு ஓனாய் எதுக்கு ஒப்பார இது கரு ஓனாய்.
கொஞ்சம் கொஞ்சம் கூட உங்க அண்ணனுக்கு உங்க அப்பாவுக்கு கூட பிரபா சொல்ற எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாருக்கும் யாருக்காவது கொஞ்சமாவது மண்டையில மூளை இருக்கா? இவ்வளவு பெரிய அழகான பிள்ளைய ஒரு பருவத்தோட பொம்பளை பிள்ளைய காட்டுக்குள்ள கொண்டு விடுறாமே, ஊர் உலகம் கெட்டு போயிருக்குது, ஏதாவது தூக்கிட்டு போயிடாக்குது அப்படி இருக்குது.
இந்த மாதிரி களவாணி பயிலெல்லாம் நிறைய வருவாங்களே.
யோசிக்க வேண்டாமா?
ஆமா ஆமாங்க, அவங்க யோசிச்சிருக்கணும். காட்டுக்குள்ள கொண்டாந்து விடுறமே, பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கணுமே, கண்ட கண்ட களவாணி பயிலெல்லாம் வருவானே காட்டுக்குள்ள களவாண்டு அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்ல அண்ணனுக்காவது தெரிஞ்சிருக்கணும். ஆனா பாதுகாப்போட நான் வந்திருக்கேன். எங்க அண்ணன் ரெண்டு பேரும் சிங்கக்குட்டி மாதிரி வந்திருக்காங்க, பாக்குறீங்களா?
சக்தி வேலை நெற்றியிலே சார்ந்திருக்கும் திருநீரும் சுற்றி வரும் பகை துரத்தும் தொல்லையெல்லாம் உடனகற்றும். சக்தி வேலை நெற்றியிலே சார்ந்திருக்கும் திருநீரும் சுற்றி வரும் பகை துரத்தும் எல்லாம் உடனகற்றும். சக்தியிலே தவமிருந்தால் சாந்தி என்னும் அருமருந்து.
சக்தியிலே தவம் இருந்தால் சாந்தி என்னும் அருள் மருந்து.
சக்தியிலே தவமிருந்தால் சாந்தி என்னும் அருமருந்து. நிஷ்டையின்றி கிட்டி வரும் நினைப்பதெல்லாம் கை கூடும். நிஷ்டையின்றி கிட்டி வரும் நினைப்பதெல்லாம் கை கூடும். சக்தி வேல நெற்றியிலே
சாந்திருக்கு வெந்நீரு.
ஆறிடத்தை நாள்தோறும் அயராமல் கூறி வந்தால் வேறெதற்கும் பயம் வேண்டாம், வீரர்களாய் வாழ்ந்திடலாம்.
வேறெதற்கும் பயம் வேண்டாம், வீரர்களாய் வாழ்ந்திடலாம்.
நாதத்தின் உட்பொருளாய் நம் நெஞ்சில் வீட்டிருப்பான்.
நாதத்தின் உட்பொருளாய் நம் நெஞ்சில் வீட்டிருப்பான்.
நாதத்தின் உட்பொருளாய் நம் நெஞ்சில் வீட்டிருப்பான். பாவத்தை பற்றிடுவோம், பாசத்தை விட்டிடுவோம். நெஞ்சாங்குட்டி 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 நீயே நிற்கிறாய், பெண்ணே நெத்தி பொட்டை தீயை வைக்கிறாய். நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான். நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான். சேர்ந்து வரும் வேளையிலே தேவி நடம் ஆடுகிறாள். பூவரையும் பூங்கொடியே பூமாலை போடவா,
பொன்மகளே வாழ்கவென்று பாமாலை பாடவா, பாமாலை பாடவா.
மடத்திலே கன்னி மடத்திலே ஆணி பொண்ணு ஐயரத்து பொண்ணு, கூடத்திலே நடு கூடத்திலே ரத்த பட அடி ரத்து பொண்ணே, மாமி சின்ன மாமி மடுசார் அழகி வாடி சிவகாமி. கந்தன் கடமன் கார்த்திகை பாலன் பாலமுருகன் அவளை பார்த்து வந்திருக்கேன். அவளுக்குள்ள அருமை பெருமையும் இந்த உலகமே அறியும். தாங்கள் பற்றி அந்த உலகை ஆகவே என்னை போன்ற பெரிய சொல்லை பேணி காப்பது பெருமை மறுக்கம் சமது. சொல்வத்தை கேளம்மா தள்ளாதே சும்மா,
சொல்லுமென் வார்த்தை கேளம்மா தள்ளாதே சும்மா.
அள்ளும் பகலும் இந்த அவத்தையை நீ விடுத்த,
அள்ளும் பகலும் இந்த அவத்தையை நீ விடுத்து,
பவானி யார் தொலை இருப்ப செவி கொடுத்து
சொல்லு வார்த்தை கேளம்மா.
பயணத்தை விட புனைந்து வந்தவரே,
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே நீர்.
பூமியில் போல் சொற்கள் புள்ளிகம் நாரதர் கைவரிசை செல்லாது போ.
உனக்காக நான் சொன்னேன் ஓஹோ இந்த சனமே,
உனக்காகவே நான் சொன்னேன் ஓஹோ இந்த சீனமே.
மனக்கவலை குழந்தை மாணிக்கத்தில் இயல்புதான் சொல்லும் செல்வத்தை கேளம்மா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
இனி புனத்தில் நிற்காமல் எங்கேனும் நிற்பதும் கைவரிசை செல்லாது போ.
வேறு ஒருவர் இல்லை மேதினியில் நீ அமர்ந்தார்.
வேறொரு வருமில்லை மேதி.
நீ இழு சொந்த
ஆறுமுகனை அடைத்து அடைவாய பிரம்மானந்தம் சொல்லும் என் கேளமா.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையோ.
ஓட்டம செல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ? கை வருஷ சில
கூட்டி கொடுப்பதெந்தன் கோத்திரத்திலும் இல்லை.
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
நெட்டிசி மட்டி உண்டி காட்டி மனம் மூடி சொல்லும் என் கேளமா.
கேட்க முடியாது. மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, இடத்த கிளம்பிட்டு கிளம்புங்க. என்ன
அறிவுலைக்கு அறிவை கூட்டி, பொன்பொருளை பொன்பொருளை கூட்டி, செல்வம் தருவதற்கு செல்வத்தை கூட்டி, இன்று இருபத்தாங்களை முருகனுக்கு கூட்டி சூரியன் அஸ்தமிழ் தாங்களுக்கு முருகனுக்கு மனமர்த்தி இட்டால் நாரதமலை அழித்து பராமரிச்சமலை. இது சத்தியம், இது சத்தியம்.
பைத்தியம் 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 பைத்தியம்.
பைத்தியம் பைத்தியம், நல்ல பைத்தியம்.
நல்லா பைத்தியம் போய் பாருங்க, போங்க.
ஒரு வைத்தியம்.
நாடே பாருங்க, நல்லா கருமினி மாதிரி
இது கருவி மாதிரி கருப்பசாமி மாதிரி என்னது?
பயங்கரமா இருக்காருங்க.
சரி அது இருக்கட்டும்.
ஏங்க நீங்க வேற? ஆ என்னங்க என்னது பேயா பிசாசா?
இந்தாம்மா பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை சொல்லு. நாங்கள் முதலேருந்து கேட்டுட்டு இருக்கோம்ல.
என்ன பைத்தியமா?
இந்தாம்மா
என்னையா கேக்குறீங்க? பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கானா என்ன பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
என்னது? யாரு?
யாரையா? ஏன் முருகனை தாம்மா.
ஏங்க முருகனுக்காக வந்ததுலேருந்து முருகா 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 காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு உலகத்துக்கே தெரியும்.
ம்
அப்புறம் பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கானா பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லியிருந்தா வேற இடத்துக்கு கலகத்துக்கு போயிடுவார்.
கேட்ட உடனே சொல்லியிருக்கணும், பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கணும்.
அப்போ ஏங்க பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லியிருந்தா வேற இடத்துக்கு ஒரு பாட்டுக்கு போயிடுவாரு.
அதனால்
முருகன்கிட்ட யார் போய் சொல்லி கூட்டுறது? நீங்க போய் கூட்டுருவீங்களா?
அதனால் ஆ
வேற ஏதாவது கூட்டுற முடியுமா? இவர் மட்டும்தான் போய் அவரை கூட்டிட்டு வரணும்.
அதனால் எங்கே
இந்நேரம் போயிருப்பாரு அங்கே பழனிக்கு. முருகன் மயில் மேலே ஏறி இருப்பாரு.
அவ்வளோ வேகமாக போயிடுவார் அவரு.
இருக்கிற கோவணம், ஆமா இருக்கிற கோவணத்தை அவுத்து போட்டுட்டு.
ஆ அடையாப்பா இந்தாம்மா அசிங்கம்லாம் பேசாதம்மா, கோவணம் கோவணம்லாம் சொல்லாத.
என்னங்கண்ணா நான் என்னங்க ஏங்க அதுக்கு பேர் கோவணம் தாங்க.
கிடையாதும்மா, அது கிடையாது.
கோவணமும் கோடி பேரும். வேற என்னது?
உண்மையான வார்த்தை என்ன தெரியுமா? அதுக்கு பேர் தண்டு தாங்கின்னு பேர்.
கோவணத்தை அவிழ்த்து மயில் மேல ஏறி வரப்போகிறார் முருகப்பெருமான்.
நாவல் நாவல் பக்கம் தண்டு தாங்கி சொல்லுவாங்க.
நானும் அந்த மயிலில் ஏறப்போகிறேன். ஏன் உனக்கு இந்த கொலவெறி? டேய் அட.
குக்கியான மாதிரி.